வணக்கம் நேர்களே நான் உங்கள் பூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள் இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் நான்காம் தேதி அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அதிசாரம் முடிந்து அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் எட்டாம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி அறிகிறார் அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் பதினாறாம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த விருச்சிக ராசியிலே ஆகப்பட்டவர் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் தான் இவர் முழுவதுமாக ஒரு இருபது நாட்கள் இந்த விருச்சிக ராசில இருந்து அதுக்கப்புறம்தான் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போறார் அடுத்து கும்ப ராசியில பகவான் மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த மாதம் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோச்சார கிரகங்களின் தன்மையினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவுல ஒவ்வொரு வழிபாடு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க ஏன்னா நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்காத ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க ஏன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு இது நடக்கல மேடம் நீங்க எல்லாமே போய் பொய்யா சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல அஷ்டமாதிபதி தசா புத்தியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அத நீங்க கிளியரா பார்த்து செக் பண்ணிக்கலாம் அந்த கோவில் வழிபாடுக்கு நீங்க உண்டான சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முழுவதுமாக இந்த மாதத்துல நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் கன்னி ராசி அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்புகள் வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுடைய குடும்பத்துல நீங்க பெரிய அளவுக்கு மறுக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் கூட இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்ககிட்ட ஒரு சில டிசிஷன்ஸ்லாம் எல்லாம் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது உங்களுடைய ராசி அதிபதி இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு முழுமையாக சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்துக்காக சில நல்ல ஒரு மாற்றங்களை வழிமுறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நேரம் இதனால் வரைக்கும் கடன் தொந்தரவுகள்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த கடனுக்குண்டான நிவர் ிகளை தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல இந்த கண்ணிராசி என்பர்கள் அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருக்கடிகள்ல நீங்க நீங்க மறைச்சிருந்தாலும் அதை இப்போ வெளியில கொண்டு வந்து நிவர்த்தியை தேடுவதற்குண்டான ஒரு அமைப்பு தான் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இருக்கும் அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா கண்ணிராசி என்பர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களாக குடும்பத்துல சேர்ந்து வாழ்ந்தாலும் ஒரு தனி நபராக இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டாங்க எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்தாலும் ஒரு ஒரு நடைபெணமாக அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாக கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே அந்த மாதிரிதான் இருந்தது கிட்டத்தட்ட நிறைய தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா நிறைய நபர்களுக்கு அதுல மாற்றங்கள் வந்திருக்கும் கோச்சார நிலவரப்படி தசாபுத்தி நல்லா இருக்காத பட்சத்துல கூட கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் எது நாள் வரைக்கும் அந்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க இந்த டிசம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் ஒரு மாற்றங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு தருணம் நீங்க குடும்பத்திற்காக என்ன செய்றீங்க அப்படின்றத விட குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் இதே குடும்ப நபர்களால ஏமாற்றப்பட்டவர்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான் குடும்பத்துல இருக்கிற கூடிய நபர்களை நம்பி அவர்கள் கிட்ட சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி அவர்கள் மூலமாக அவமானப்பட்டு இந்த மாதிரியான நிறைய அக்கச்சக்க விஷயங்கள் இந்த குடும்ப உறுப்பினர்கள்னால இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த எல்லாம் நடந்திருக்கும் இதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது இந்த ராசி என்பர்கள் வேலை ரீதியான சில விஷயங்கள் இவர்களுக்கு ஒரு தடையாகவே இருந்திருக்கும் ஒரு உயர் பதவி கிடைக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அந்த இடத்துல சில தடைகள் யாராவது வந்து அங்க உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு இது பண்ணிட்டு சம்பவம் பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த அளவுக்கு யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு அதுக்கு உண்டான வளர்ச்சியை தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சில மன நெருடர்கள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும் அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து தீரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் வேலையில இருக்கக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து இந்த கன்னிராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா இந்த மாதம் கன்னிராசி என்பர்களினுடைய பத்தாம் இடத்துல அந்த குரு பகவான் வர்றாரு அந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்தாலும் கூட அந்த உயர் பதவிகள்ல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட மீண்டும் அந்த பதவிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் இப்ப கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உண்டான ஒரு நேரம் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாச்சியா ஒரு கேட்ட கேள்வி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு ஆபத்தை நீங்க உணர்ந்திருப்பீங்க நீங்க ஏதோ சந்தேகப்பட்டு கேட்ட மாதிரியும் அவர்களினுடைய நம்பிக்கையிலையும் நாணயத்திலையும் உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு திருப்தி இல்லாத மாதிரியும் இந்த மாதிரியாகலாம் ஒரு கட்டு கதைகள் உங்களுடைய இடத்துல நடந்திருக்கும் கண்டிப்பாக அது மிக பெரிய ஒரு ஏமாற்றத்தை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கொடுத்துருக்கும் நம்ம ஒண்ணுமே சொல்லலாம் ஆனா நம்மளை பத்தியே எல்லாமே தவறாக பேசி புரிந்து கொண்டு புரிந்து கொள்ளார்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த குடும்ப உறவுகள் உங்களை பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க அதே சமயத்துல முதல் திருமணம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கும் இந்த முதல் திருமணமே இந்த கன்னிராசி அன்பர்கள் விருப்பப்பட்டு செய்த திருமணம் தான் ஒரு காதல் திருமணமாக இருக்கும் இல்ல அரேஞ்சட் மேரேஜ் பண்றீங்க அப்படின்னா நீங்க தேடி தேடி பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணி செய்த திருமணமாக இருக்கும் அதுலேயே மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவுக்கு வெறுப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நிறைய ஒரு திறமைகள் இருந்தாலும் அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் எந்த இடத்துலயும் தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவோ எஃபோர்ட் பண்ணி தொழில் செய்றீங்க பட் அந்த எஃபர்டுக்கு உண்டான ஒரு உத்தரவாதமோ ஒரு அங்கீகாரமோ உங்களுடைய தொழில கிடைக்கல எவ்வளவோ நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை உற்பத்தி செஞ்சா கூட உங்களுடைய விற்பனை அளவு பெரிய அளவுக்கு டிசம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது அடுத்து பாத்தீங்கன்னா கண்ணிராசி என்பர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மன தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஒரு நிலையான ஒரு முடிவோட சில இடத்துல உங்களால செயல்பட முடியல ஒரு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தா நல்லா இருக்கும் இல்ல அந்த அந்த முடிவை நெருங்கும் போது வேண்டாம் நமக்கு இந்த முடிவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து பின்வாங்க கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரியாக மனநிலை ஆகப்பட்டது மாற்றி மாற்றி உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணத்துலதான் கடந்த காலத்துலலாம் இருந்துருக்கிறீங்க இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த டிசம்பர் மாசம் இருக்க போது எதனால அப்படி இருக்க போது அப்படின்னு கேட்டீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு பகவான் குரு பகவானினுடைய பார்வையும் அந்த நான்காம் இடத்துல விளர்றதுனால ஒரு மனம் சார்ந்த சில தெளிவான ஒரு சூழ்நிலைகள் அடுத்து பெற்றோர்களினுடைய முழுமையான சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களே ஒரு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாத பெற்றோர்கள் கூட இந்த காலகட்டத்துல இருந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நல்ல வளர்ச்சிகளை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய யோகமான என்பர்களுக்கு அமைப்புகளும் இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு ட்ரெய்னர் ஒரு அட்வைசரியா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் அதற்குண்டான சில மாற்றங்களும் அதற்குண்டான சில முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ட்ரெயினரா இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளிநாடு சென்று சில விஷயங்கள் எல்லாம் செய்து உங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்ட் உண்டான ஒரு நேரம் அட்வைசரியா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு அதிகப்படியான பிரயாணங்கள் மூலமாக நல்ல ஒரு கிளைன்ஸ் எல்லாம் இருக்கும் அதே மாதிரி ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு டாக்டர் வக்கீல் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடிட்டர்ஸ் இந்த மாதிரியான துறையில இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவி உங்களுக்குடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கும் இப்போ ஒரு ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஆடிட்டர் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசை என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம அந்த நிறுவனத்தோட பெரிய இருக்கணும் ஒரு இருக்கணும் ஒரு ஒரு எண்ணங்கள் கடந்த ஆறு மாதமாக தடைபட்டு இருக்கும் முயற்சிகள் எடுத்தும் உங்களால அதை சரிவர ரீச் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் கடந்த காலத்துல அதற்குண்டான தோல்விகள் அதிகரிக்கும் திடீர்னு இருந்தாப்புல அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டு வந்திருப்பீங்க இப்போ இந்த மாதத்துல இருந்தே உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்திகள் அப்படின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த நிவர்த்தி எல்லாம் எப்படி மேடம் எங்களுக்கு கிடைக்கும் பண்ணக்கூடிய தெய்வ வழிபாடு தான் இத்தனை நிவர்த்திகளையும் உங்களுக்கு கொடுக்க போகுது கிரகங்கள் எந்த விதமான ஒரு மாற்றத்தை தந்தாலும் நம்ம பக்க பலமாக ஒரு தெய்வ பலத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உண்டான ஒரு வெற்றிகள் அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்ட வழிபட்ட ஒரு ஒன்றாக தான் இருக்கும் இந்த கன்னிராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய அந்த பழமுதிர் சோழனே பழமுதிர் சோலையில இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணனும் பழமுதிர் சோலை முருகன் வழிபாடு அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு உங்களுடைய டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு ரெகனை ரெகனைசேஷன்ன்றது கண்டிப்பா கிடைக்கும் அறிவுடை முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய தெய்வ வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த கண்ணீர் ராசி என்பர்களினுடைய வாழ்க்கையில கொடுக்க போது புதன்கிழமை அன்னைக்கு நீங்க அங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம் அங்க போக முடியாதவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கோ இல்ல உங்க வீட்லயே அந்த பழமுதிர் சோலை முருகன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதற்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம் உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடைகள் திருமண தடைகள் இருக்கிறவங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணு பண்ணுங்க அதற்குண்டான எண்ணிக்கை தீப வழிபாடு அப்படின்றத சொல்லுவேன் இந்த உயர் பதவி சம்பந்தப்பட்ட தீபங்களுக்கு நீங்க அதாவது அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க அந்த பழமுதிர் சோலை முருகனுக்கு ஒரு நான்கு அல்லது ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணனும் இதே இது குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க ஒரு ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் இந்த மாதிரியான கணக்குகள் அதாவது என்ன பிரச்சனைக்கு நம்ம எத்தனை தீபம் ஏற்றி பட்டா வழிபாடு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும்ன்றதான் நம்ம சொல்லணும் அதனால கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ம பதிவிடுங்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத அதற்குண்டான பதில நான் உங்களுக்கு சொல்றேன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்